சரியா? தமிழர்களுக்காக தமிழர்கள் என்ன நம்பினாங்க? நம்ம வரைக்கும் 2009 வரைக்கும் நம்ம சின்ன பசங்க நம்ம வரைக்கும் நம்பினோம் திராவிடம் நமக்கானதுன்ட்டு. அப்புறம் தான் தெரியுது திராவிடம் வேற தமிழர்கள் வேறங்கிறது நமக்கு தெரியுது.
ம்.
அப்போ நமக்கு முந்தைய தலைமுறைக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. அப்போ எல்லாரும் தமிழர்களும் நம்பணும். அவங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்தாங்க. தமிழர்கள்ட்ட நல்லது செய்கிறதுக்கு தானே உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தோம். இப்போ நீங்கள் வந்து நாங்கள் தான் படிக்க வச்சோம். ஏன்னா வந்து அண்ணா அறிவாலயத்துலேருந்து சொத்தை விற்று படிக்க வச்சிங்களாங்களே? கவர்மெண்ட்டு நம்ம மக்கள் வரி பணம் கட்டுறோம், எல்லாத்துலேயும் காசையும் எடுத்து வச்சு தான் நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அதை செய்கிறதுக்கு தான் உங்களை அந்த நாற்காலியில் உட்கார வச்சோம். சரிதானே? இது என்னமோ நீங்கள் வந்து ஓங்கோல்லேருந்து சொத்தெல்லாம் விற்று கொண்டு வந்து இங்கே வந்து எல்லாரையும் படிக்க வச்சிங்களா? எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? திராவிடம் தான் படிக்க வச்சது. திராவிடம் என்ன படிக்க வச்சது?
இல்லை, ஆரியத்துக்கு எதிர்த்து திராவிடர்கள் தானே இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க.
ஏழு திராவிடமே டுபாக்கூரு, திராவிட அரசியலே டுபாக்கூரு.
ம்.
நீங்கள் அதை வச்சுட்டு எப்படி எங்கிட்ட உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? தமிழர்களிடம் இயல்பாகவே முற்போக்குத்தன்மை இருந்தது. அதனால்தான் தமிழர்கள் periyar ராமசாமியார் சொன்னார்ன்ட்டு அத்தனை பேரும் சாதி பெயர் முன்னாடி வந்து பின்னொட்டு போடுறதை நீக்கினான். ராமசாமியாருக்கு வேற ஒரு சூது இருந்தது. அந்த பேரை நீக்கிறதுக்கு முன்னாடி நீக்க வைச்சா நம்ம ஆளுங்க வந்து பெயர்கள் வந்து மறைவாக இருந்துச்சுன்னா இவன் வந்து அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு பேர் இருந்தால் தெரிஞ்சு போகும், இவன் ராமசாமி நாயுடு அப்படின்னா தெரிஞ்சு போயிடும்.
பேர் இருந்தால் தெரிஞ்சிடும். ம்.
அதனால் அதை வந்து தூக்குனார். அவ்வளோதான்.
ம்.
அவருக்கு இங்கே சாதி ஒழிக்கிறது நோக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. இவருக்கு பொறுத்த வரைக்கும் ஆரியர்களை பிராமணர்களை ஒற்றை எதிரியாக காட்டி மற்ற எல்லாரையும் வந்து சேர்த்துக்கிட்டு அதிகாரத்தில் கூடி உட்கார்ந்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தை தவிர சாதி ஒழிப்பு நோக்கம்லாம் ஒன்றும் இருந்ததில்லை.
ம்.
அப்படி இருந்திருந்தால் அதுக்கப்புறம் வந்து இங்கே மற்ற சாதிகளுக்கு எதிரான அரசியலை பேசியிருக்க வேண்டும்.
இன்னைக்கு வரைக்கும் இருக்கே சாதி.
அது இன்னைக்கு வரைக்கும் சாதி இருக்க மட்டும் இல்லை, அது கொடூரமாக தீவிரமாக மாறி இருக்குது.